மோடியை வாங்கு வாங்கு என்று வாங்கிய பொளந்து கட்டிய அண்ணாமலை. அண்ணாமலை எப்போ பொளந்து கட்டினார், எப்படி பொளந்து கட்டினாருங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேரு 2020, அதாவது அவர் பேசுவது என்னன்னா, ஒருபோதும் இந்தியா வளர்ச்சி அடையாது. அண்ணாமலை பேசுகிறார், தெளிவாகவே பேசுகிறார். மோடி 2020 நம்ம வந்துட்டோம். 2020 இருந்துக்கிட்டு மோடி என்ன சொல்றாருன்னா, 2024 நம்ம வளர்ச்சி அடைந்த நாடாக மாறிவிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த 2024 என்ன பேசுவாருன்னா, 2040 வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவோம் அப்படின்னு தான் பேசுவார். மற்றபடி நம்ம வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறுவது கடினம், சாத்தியமற்ற ஒன்று அப்படின்னு போட்டு மோடி அவர்களை பொல பொல பொலன்னு பொளந்து கட்டி இருக்காரு அண்ணாமலை. அப்படி பொளந்து கட்டி அண்ணாமலை எப்படி பிஜேபிக்கு கட்சிக்கு வந்தாரு, அதை நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. இந்த விஷயத்தில் இந்த வீடியோவிற்கு நமக்கு கண்டென்ட் தந்திருக்க யாரு? நம்ம அருமை அண்ணன், ஆருயிர் மன்னன், அது என்ன கமல கண்ணன், காரிருள் மன்னன், அவர்தான் எஸ்வி சேகர். யார் வளர்ந்துருக்காரு? நம்ம அண்ணாமலையை இந்த வீடியோவை தூக்கி போட்டு, அண்ணாமலை எப்போ பேசினாரோ அந்த வீடியோவை கட்டு போட்டு தூக்கி போட்டிருக்காரு நம்ம எஸ்வி சேகர் அவர்கள். ஏன்னா சூத்திரன் நல்ல பதவியில் இருந்துவிடக்கூடாது. சூத்திரனாகிய அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய மாநில பாஜக தலைவராக இருப்பது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. பொறுக்கவில்லை என்றால் நம்ம எஸ்வி சேகருக்கு பொறுக்கவில்லை. அதுக்காக அவரை குறை சொல்ல முடியாது. எஸ்வி சேகர் அவர்களை ஏன் குறை சொல்லணும்? எப்படி குறை சொல்ல முடியும்? ஏன்னா இவர் பேசியதைத்தான், யார் பேசியதை? நம்ம அண்ணாமலை பேசியதை தான். இதெல்லாம் இப்போ நீங்கள் பிஜேபியில் இருக்க நண்பர்கள் பார்க்கணும். எஸ்வி சேகரை புறந்தள்ளக்கூடாது. அவர் உண்மையை எடுத்து போட்டிருக்காருல்ல, அதை பார்க்கணும். அந்த எஸ்வி சேகருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஆமாம், திரும்ப திரும்ப அதாவது முக்கிய தலகர்த்தர்களை, அதாவது பிஜேபியில் முதல் முதலாக இருந்து வரவர்களை எல்லாம் களை எடுத்துக்கிட்டே போயிட்டார். யார்? நம்ம அண்ணாமலை அவர்கள். எல்லாமே எப்படி எடுத்தாருன்னு தெரியும். நம்ம கேடி ராகவனை எப்படி எடுத்தார்? அவர் பூஜையில் வேலை பிடிச்சிக்கிட்டாருன்னு வைங்களேன். நீங்கள் வேற மாதிரி ஏதோ சொல்லுதியா, வேலை பிடிச்சிக்கிட்டார். வேலை வேலை வேலைன்னு நான் சொல்லலையா, அது சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாத வார்த்தை, அதை நான் சொல்லலை. அதாவது பூஜை அறையில் அவர் பஸ்க்கு பஸ்க்கு அப்படி இஸ்கு இஸ்கு அப்படின்னு எதையோ பண்ணிட்டாரு அப்படின்னு மற்றவர்கள் சொல்லுவார்கள். அப்படி ஒரு வீடியோவை ரகசியமாக எடுத்து வெளி உலகுக்கு போட்டு காமிச்சிட்டார். யாரு? நம்ம அண்ணாமலை. அப்பந்தான் இந்த கேடி ராகவனை காலி பண்ண முடியும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய வெகு நாளைய திட்டம். இவர் வந்து கர்நாடகாவில் PL சந்தோஷுங்கிறவர்கிட்ட இந்த அரிய பாடத்தை படித்து வந்தவர் அண்ணாமலை. அது வழியில் தான் நம்ம அரசியலில் அரிச்சுவடியே தெரியாத அண்ணாமலை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் அந்த PL சந்தோஷுங்கிறவர் தான். அதாவது அரசியலினுடைய அரிச்சுவடியே தெரியாத அண்ணாமலை இந்த இடத்துக்கு வருவதற்கு காரணமே அந்த PL Santhosh தான். PL சந்தோஷுக்கு அடிமையாக இருந்து கொண்டு இந்த மாதிரியான கேமரா தூக்கிக்கிட்டு அலைஞ்சதுனால தான் அவர் இந்த இடத்துக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவருங்க இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் பேசிய பழைய வீடியோவை எடுத்து நம்ம எஸ்வி சேகர் போட்டிருக்காரு. இந்த வீடியோவை முதல்ல பார்த்துக்கிடுவோம். பார்த்துக்கிடுங்க மக்களை. ஏன்னா வீடியோ பார்க்கலாம், இவன் பாட்டு சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்காமல அப்படின்னு சொல்லுவில்லை, அதனால் பார்த்துக்கிடுங்க மக்களே.
மாறும் அப்படின்னா, நான் ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூனிக் டு பெர்லின் ரெண்டு சிட்டி இருக்கு. அதான் ஜெர்மனியில் மிகப்பெரிய பொருளாதார சிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா A6னு ஒரு ஹைவே இருக்கு. அது 12 லேனுங்க. அது 6 லேன் இந்த பக்கம், 6 லேன் அந்த பக்கம். அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடே வந்து 240 கிலோமீட்டர் பெர் ஹவர். நீங்கள் 240 கிலோ போகக்கூடாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து போகிறீங்க, you take a car and taxi எடுத்துக்கிறீங்க. நமக்கெல்லாம் 100க்கு மேலே நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே நம்ம இந்தியாவில் வந்து ஐயோ கார் ஆடுமே, பயமாக இருக்குது, நம்ம போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டோம்னா என்ன பண்ணுறது, பிரேக் பிடிக்குமா நம்ம, ஏன்னா நம்ம ஊர் கல்ச்சரில் நம்ம வளர்ந்தவங்க. அங்கே நாங்கள் ஒரு கார் வாடகை கார் எடுத்துகிட்டு போகும்போது டிரைவர் சொன்னது, என்ன சார் ஸ்லோவாக போகிறீங்க லேனில், அழுத்துங்க சார் அழுத்துங்க சார், 180 220 240 260 டச் பண்ணுறோங்க அந்த ஹைவேல. கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் 2 மணி நேரம் 20 நிமிஷத்தில் கவர் பண்ணுறாங்க. 2.5 hours, 2.5 மணி நேரத்தில் 600 கிலோமீட்டர் கவர் பண்ணி ரீச் ஆகிறோம். அப்போ தான் தெரிஞ்சுது ஒரு வளர்ந்த ஒரு நாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்னு. இந்த வளர்ந்த நாடு எப்படி வந்துச்சுனாங்க, நல்லா படித்தவங்க வந்து நாட்டை வந்து வளர்த்துறதுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இன்ஜினியர் வந்து படிச்சுட்டு சுயமாக சம்பாதிக்க போகல, நல்ல ரோடு போடலாமா டெக்னாலஜியை கண்டுபிடிக்கலாமான்னு யோசிச்சனால தான் அந்த நாடு வளர்ந்துச்சு. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம வளரும் நாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்துல் கலாம் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், 2020 இந்தியா வல்லரசு ஆகணும்னு. 2020 வந்துருச்சுங்களே. இப்போ மோடி என்ன சொல்லிட்டாருன்னா 2024 வல்லரசு ஆக போகிறோம் அப்படின்ட்டார். மேபி 2024 வந்ததுக்கப்புறம் நம்ம 2040ன்னு சொல்லுவோம்.
பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா? நம்ம அண்ணன் என்ன சொல்றாரு? ஜெர்மனிக்கு போனாராம், அங்கே 12 லைனில் ரோடு இருந்துச்சான். அந்த பக்கம் 6 லைனு, இந்த பக்கம் 6 லைனு. சரி, இருந்திருக்கும். இல்லைன்னு யார் சொன்னால்? நம்ம தான் பார்க்கலையே. பார்க்காத இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாத. 240 கிலோமீட்டரில் தான் கார்கள் போகணும், மெதுவாக போகக்கூடாது. 600 கிலோமீட்டர் 2.5 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடணும். அழுத்தி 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 போயிட்டாங்களாம். அந்த அளவில் தொழில்நுட்பம். இன்ஜினியர்கள் வாழ் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க? உழைச்சிருக்காங்க. எது? நாட்டுக்காக உழைத்திருக்கிறார்கள். தன் வீட்டுக்காக உழைக்காமல் அங்கே உள்ள இன்ஜினியர்கள்லாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாட்டுக்காக உழைத்து ரோடுகளை எல்லாம் பல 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 வலு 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 வலுன்னு மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அத்தனை தியாக உள்ளத்தோடு ஜெர்மானியர்கள் அங்கே இருக்கிறார்கள், நாட்டுக்காக வாழ்கிறார்கள் அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்கிறார். அவர் சொல்றது தப்பு இல்லை. ஆனால் இதில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்துல் கலாம் ஐயா சொன்னது 2020 நம்ம வல்லரசு ஆயிடுவோம் அப்படின்னு சொன்னார், நடக்கலை. இப்போ நம்ம ஐயா மோடி என்ன சொன்னார்? 2024 நம்ம வல்லரசுங்கார், நல்லரசா கூட நம்ம ஆக மாட்டோம் அப்படிங்கார் அண்ணாமலை. ஆனால் 2024 என்ன சொல்லுவோம்? 2040 ஆயிடுவோம்னு சொல்லுவோம். அப்படியா நம்ம போய் போய் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஏன்னா 15 லட்சம் ரூபா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் போற்றுவோம் அப்படின்னு மோடி 2014 சொன்னார், தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார். அதை பின்னாடில் நம்ம நிதின் கட்கரி கூட என்ன சொன்னார்னா, அது நாங்கள் சும்மா சொன்னோம், இது நடத்த முடியாதுலாம் தெரியும், மக்கள் நம்பிட்டான் ஏமாந்துட்டான், நாங்கள் என்ன செய்தது, நாங்கள் ஏமாற்றுவோம் அப்படின்னாரு. நம்ம ஐயா அமித்ஷாஜி கூட என்ன சொன்னார்? ஜும்லா ஜும்லா அது ஜும்லா அப்படின்னார். ஜும்லாவுக்கு அர்த்தம் என்னவோ, ஹிந்தி வைண்டவா தெரிந்துக்கோ, நமக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியுது, எனக்கு ஒன்றுமே புரியலை புரியலை. அப்படி இருக்கா? அப்படி இருக்கும்போது நம்ம அண்ணாமலைஜி சொல்கிறதெல்லாம் உண்மை தானே? 2014 நான் அவ்வளோத்தையும் அறுத்து தள்ளிடுவேன், வெளிநாட்டில் இருக்க கருப்பு பணத்தை பூராத்தையும். ஏன் 140 கோடி பேர், அதாவது நம்மளுடைய அரிச்சுவடியை நம்ம மக்கள் புரிஞ்சுக்கிடணும். 140 கோடி பேர் இருக்கும் இந்தியாவுக்குள்ளே இருக்கும், இந்திய பிரஜைகளாக இருக்கும். 140 கோடி பேர் இருக்கும். அப்போ வெளிநாட்டில் இருக்க கருப்பு பணத்தை எடுத்தாந்து ஒவ்வொருத்த இந்திய வங்கி கணக்குலையும் 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் வரை போற்றுவோன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு 20 லட்சம்னா 14 பேருக்கு எத்தனை லட்சம் ஆச்சு? 10 பேருக்கு 2 கோடி, 14 பேருக்கு 2 கோடியே 80 லட்சம் ரூபா. முதல்ல 14 பேருக்கு தான் பார்க்கணும். 2 கோடியே 80 லட்சம் ரூபா.
2 கோடியே 80 லட்சம் ரூபா 14 பேருக்கு. இதுக்கு மேலே எனக்கு கணக்கு தெரியாது. 140 கோடி பேர்லாம் இருக்கும். பிறகு நான் எங்கே போய் இப்படி கணக்கை நீட்ட? 7.5 லட்சம் கோடி ரூபா சிஏஏல ஊழல் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கே எனக்கு சைபர் போட தெரியல. நான் வேற வந்து இதில் பேச வேற வந்திருக்கேன் யூடியூப்பராக. அப்போ எனக்கு என்ன அறிவு இருக்குங்க? எனக்கு சுத்தமாக அறிவே கிடையாது. எனக்கு தான் தெரியலையே கணக்கு. 14 பேருக்கு 2 கோடியே 80 லட்சம் ரூபா. அப்போ 140 கோடி பேருக்கு எவ்வளோ ரூபா வரும்? எனக்கு கணக்கு தெரியலையா, சுத்தமாக தெரியல. நான் வேற பேச வந்துட்டேன். இதை அது ஒரு பேச்சுன்னு பேச வந்துட்டேன் பாருங்க. அரவாக்கடுத்தனமெல்லாம் இருக்குது எனக்கு. அவ்வளோ பணம் வெளிநாட்டில் இருக்குமா? கருப்பு பணமாக அங்கே கொண்டு வச்சுட்டு இங்கே இருக்குமே, தூங்க முடியுமா? இங்கே இருக்க இந்தியாக்காரன் தூங்குவானா? அவ்வளோ பணத்தை கணக்கே தெரியாத பணம். ஏன் இந்த கால்குலேட்டரே கணக்கு போட்டுக்கிறாரு. அவ்வளோ பணம் தானே, அவ்வளோ பணத்தை அங்கே கொண்டு வச்சுட்டான், வெளிநாட்டில் கொண்டு வச்சுருக்கான், சுவிஸ் வங்கியில் வச்சுருக்கான்ட்டு ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறானே, நம்மளை பார்த்து தேர்தல் பிரச்சாரத்தை சொல்றானே, அதெல்லாம் மீட்டு கொண்டாந்து நான் உங்கள் வாயில் போட்டுருவேன்னு சொல்லுதானே, அதை நம்பி நம்ம அவனுக்கு ஓட்டு குத்துதமே. நம்மகிட்ட இல்லை இல்லை. அப்போ என்கிட்ட சுத்தமாக இல்லை இல்லை, அந்த கணக்கு தெரியல. நான் ஓட்டு போட்டுவேன். அன்னைக்கு 2014 நான் ஓட்டு போட்டு தொலைச்சேன். இந்த 15 லட்சம் தருவாங்கக்காக இல்லை, தெரியாத்தனமா ஏமாளித்தனமா காங்கிரஸ் ஈழ உறவுகளை கொன்னுட்டு இங்க வேகத்தில் கொண்டு நான் போட்டுவிட்டேன் ஓட்ட. இதுதான் உண்மை. எனக்கு அன்னைக்கு புரியலை நடந்தது என்ன, நம்ம அரசால் எது வேற என்ன வேறெல்லாம் செய்ய முடிந்தது, எது வரை செய்ய முடியும், எதெல்லாம் செய்ய இயலாதுங்கிறது எனக்கு அந்த இந்த அறமண்டலுக்கு புரியலை. அன்னைக்கு சுத்தமாக புரியலை. இன்னைக்கு புரியுது, அன்னைக்கு புரியலை. ஆனால் இன்னைக்கும் புரியாத நான் தமிழர் சோம்பிகள் இருக்கான். அவன்கிட்ட நான் எவ்வளவோ கெஞ்சிதான் கதறதேன், கேட்க மாட்டேக்கான். என்னை மாதிரியான அன்றைக்கு மூடர்களாக இருந்தவன் தமிழ்நாட்டில் 2014 2 சீட்டு வந்துச்சுன்னா எப்படி வந்துச்சு? என்ன மாதிரியான ஆட்கள் போட்டு விட்டாங்கள ஓட்ட, அதனால தான் நீ ஆட்சிக்கு வந்த. அன்னைக்கு ஒரு தேநீர் கடையில் ஒரு பிஜேபி நண்பர், அவர் அதாவது என்னிடம் பேச மாட்டார் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன், அவருக்கும் நமக்கும் 1000 கருத்து முரண்பாடுகள், பேச மாட்டார். தேநீர் கடையில் இன்னொரு ஊருக்குள்ளே போயிருந்துக்கிட்டு பேசுறாரு, லட்சக்கணக்கான ஈழ உறவுகளை காங்கிரஸார் கொன்று குவித்து விட்டார்கள்ங்க. நான் ஒன்றுமே பதில் சொல்லலை.
நான் பதிலே சொல்லலை. நான் அவர் என்ன பேசாதவர்கிட்ட நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பேசக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கருத்தியலாக பேசலாம், நடந்தது என்னன்னு பேசலாம். அதில் இருக்க மற்றவர்கள்லாம் வேறு மாதிரி அவ்வளோ பேரும் கொல்ல வேண்டியவன். ராஜீவ்காந்தியை கொன்றதுனாலே அவ்வளோ பேரையும் கொன்று தொலைக்கணும் அப்படின்னு மற்ற அதில் இருந்த 10 பேர் இருந்தாங்க. 10 பேரில் என்னை தவிர்த்து 8 பேர் அந்த கருத்தை பேசாங்க. அந்த ஒருத்தர் பிஜேபிக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ஒன்றுமே சொல்லலை, நான் அலத்தாமல் தான் நின்னேன். அவர்கிட்ட திரும்ப கேட்கணுன்னா கேட்கலாம். அதே ராஜபக்சேவை அழைத்து வந்து தன்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு 2014 பதவியேற்பு விழாவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று உபசரித்தது யாரு? நரேந்திர தாமோதர தாஸ் மோடி. அதை எதிர்த்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் செய்தது யாரு? யாரு? அவருக்கு அதற்கு முந்தைய அந்த 2014 தேர்தலில் ஆதரவாக நின்று நரேந்திர மோடி என்பவர் ரொம்ப வலுவான தலைவர்னு இங்கே தமிழ்நாட்டில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சாரு, தோளில் சுமந்துக்கிட்டு அலைஞ்சாரு அருமைமிகு தலைவர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். அவர் தான் போய் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணி கொள்கை குன்று அவர் போய் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணார். யோ, உனக்கு நான் ராஜ்யசபா எம்பி தாரேன், வெளியுறவு அமைச்சர் பதவி தாரேன், நீ சத்தம் இல்லாமையா இருயா, நான் உன் கூட்டணி எனக்கு வேண்டாம், நீ என்ன கெடுத்து விட்டாய், என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்ட அப்படின்னு சொல்லி போய் கருப்பு கொடி காட்டினார் ராஜபக்சேக்கு மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் 2014. எனக்கு நினைவில் இருக்கு. நான் அந்த அன்னைக்கே இந்த பாஜக கட்சி கொடுங்கட்சி அப்படிங்கிறத அன்னையே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு காங்கிரஸுக்காரர் உரக்கடை வச்சுருந்தார். நான் அவர்கிட்ட போய் எதிர்வாதம் பண்ணி, ஐயோ ஊழல் இல்லாத கட்சி, எந்த ஊழலும் இல்லை, அது இல்லை இது இல்லைன்ட்டு அவர்கிட்ட எதிர்வாதம் பண்ணு. எடா சும்மா இருடா மாப்பிள்ள, உனக்கு தெரியாதுடா, ஏ அவங்க வந்தாங்கன்னா உர ரேட்லாம் எங்கே போகும்னே தெரியாதுடா. இன்னைக்கு வந்து 600 ரூபாடா வரும் இந்த டிஏபி உரம் 600 ரூபாடா. நீ அவன் வந்த பிறகு பாருடா, 1400 ரூபாய்க்கு மேலே போகலன்னு அத்தானே என்னன்னு கேள்றான். ஏன்டா மாப்பிள்ள நீ ஏன்டா ஏன் உரத்தை பேசிட்டு மட்டுமே பேசுது? நான் உரம் நிறைய வாங்குவேன். அப்போ அவர் சொல்றாரு, உரத்தை மட்டும் பேசி ஊரில் எவ்வளோ கொள்ளை நடந்திருக்கு, எவ்வளோ கொள்ளை நடந்திருக்கு, ஈழத்தில் எவ்வளோ வரும். ஏடா மாப்பிள்ள, அதெல்லாம் அரசியலில் நிறைய விடயங்கள் இருக்குடா, அதெல்லாம் நம்ம கண்டுக்க முடியாடா. ஈழத்தில் நடந்ததெல்லாம் வந்து அது வந்து வெளிநாட்டு சதிகள்லாம் இருக்குடா. விடுதலை புலிகளை அழிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லடா, நம்மளை ஒரு கட்டுக்குள்ளே வைக்கணும், இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற சீனா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் வந்து செய்த சதிடா அப்படின்னு அவர் சொல்றாரு, யதார்த்தமாக சொல்றாரு. இல்லை தான் அப்படின்ட்டு நான் எதிர்வாதம் பண்ணினேன். இப்போ அவர் வியாபாரம் கெட்டு போகக்கூடாதுன்னு கொஞ்சம் பதுமையாக பண்ணிக்கிட்டு, மாப்பிள்ளை இன்னைக்கு புரிஞ்சுக்கிட மாட்டாடா, இவங்க ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாளையிலேயே நீ புரிஞ்சுக்கிடுவடா. ஏன்டா ஆட்சிக்கு வந்து அவன் பதவி ஏறும்போதே புரிஞ்சுக்கிடுவடா. இன்னைக்கு ஈழம் ஈழம்னு கத்துதல்லாடா, அவன் ராஜபக்சேக்கு வரவேற்பு கொடுத்தான்னா நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு ஒரு கேள்விக்கு எதிர்கேள்வி கேட்டார்.
என்னால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியலை. அது நடக்காதுன்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் நடந்துருச்சு. அதெல்லாம் இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இல்லை என்னால். அதெல்லாம் எத்தனை பேருக்கு நினைவு இருக்குது? இன்றைக்கி காசி ஆனந்தனை பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு இங்கே டைவர்ட் பண்ணதுக்கு, அரசியலை டைவர்ட் பண்ணதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன ஈனத்தனமான காரியங்கள்லாம் பிஜேபி விளையாடிக்கிட்டு இருக்கு. இப்போ இத்தனை பேசிய அண்ணாமலை அன்று 2020 பேசியிருக்காரு. அவர் பேசியிருக்க பேச்சை பார்த்தா கிட்டத்தட்ட 2020 பேசியிருக்காரு. அதைத்தான் இப்போ அவர் போட்டு காட்டியிருக்கார். அந்த 2020 அவன் மோடி இப்படி சொன்னார். அப்போ அன்னைக்கு அவர் பிஜேபியில் இல்லை. அதே அண்ணாமலை கர்நாடகாவில் இருந்து தூக்கி எறியப்படுகிறார். எதனால்? நம்ம குமாரசாமி இருக்கார்ல, காங்கிரஸ் கூட்டணி ஆதரவோட முதலமைச்சராக இருந்தார் ஐயா. அவரை இவர் வேவு பார்த்து ஏதோ படம் எடுத்திருக்காரு. கடுமையான கண்டனத்தில் வேறு டிசைன்ஸ் பண்ணிட்டா இல்லை ரிசைன் பண்ணிட்டு ஓடுதியான்ட்டு அதெல்லாம் இப்போது எதாவது பண்ணிடுவேங்க மாதிரியான ஒரு நெருக்கடி வந்தோடனே ரிசைன் பண்ணிட்டு ஓடியாந்தவர் தான் அண்ணாமலை. சரி, அதே அண்ணாமலை நாட்டுக்காக ஒழுங்கான முறையில் சேவை செஞ்சிருக்கலாம்ல. ஏன் அங்கே ஜெர்மனியில் உள்ள மக்கள் சேவை செய்த மாதிரி இவர் செஞ்சிருக்கலாம்ல, யோக்கிய சிகரமாக செஞ்சிருக்கலாம்ல. அந்த 3 லட்சமோ 5 லட்சமோ அந்த இது வாச்சு, நான் வந்து தேசபக்தன், மிகப்பெரிய தேசபக்தன், ரபேல் போர் விமானத்தை என்னால் ஓட்ட முடியலை, ஆட்ட முடியலை, அதனால் நான் ரபேல் பேர் பார்ட்ஸில் உள்ள அந்த வாட்சை, ரபேல் வாட்சை நான் கட்டியிருக்கேன், நான் பெரிய தேசபக்தனார. நீ யாரிடமிருந்து அந்த வாட்சை பெற்றுக்கொண்டாய்? இரவலாக பெற்றாயா, கடனாக பெற்றாயா, இல்லை கையூட்டாக பெற்றாயா? உன்னால் இன்று வர பதில் சொல்ல முடியலையே, உண்மையை சொல்ல உன்னால் முடியலையே, நீ யோக்கியம் இல்லையே. உன்னுடைய மச்சின மாதிரி கர்நாடகாவில் எத்தனை லாரி ஓட்டுதான் மணல் கொள்ளையடிக்கான், அதை சொல்ல முடியலையே. நீ தூயவனா இல்லையே, நீ நேர்மையானா இல்லையே. நீ ஆனால் கரெக்டாக டார்கெட் பண்ணி மோடியை தாக்கியிருக்காரு அண்ணாமலை. அது தெளிவாக தெரியுது. எத்தனை பிஜேபிக்காரன் இதை உணர போகிறான். இப்போதைக்கு பார்த்தா அண்ணாமலை எத்தனை இடத்துல என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஆட்டையை போட்டு எவ்வளவு வேலை பார்த்துருப்பாரு. எத்தனை கோடீஸ்வரங்கள் முன்னாடிலாம் புகார் தெரிவித்து, ஒரு கோடீஸ்வரர் புகார் தெரிவிச்சிருக்காரு, நான் இதுக்கு இத்தனை லட்சம் கோடி கொடுத்தேன், இங்கே இத்தனை கோடி கொடுக்க வேண்டியிருக்குன்னு அவரே புகார் தெரிவித்து அந்த பிரச்சனைலாம் வந்ததில்லை. அதில் ஒருத்தர் உள்ளே வேற இருக்கார்ல. அப்போ இவரிடம் என்ன நேர்மை இருக்கிறது? நேர்மையான மனிதராக இருந்தால் தானே இந்த நாடு முன்னேறும். இவரே ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து இவருடைய நேர்மை இல்லாமல் தானே ஒரு அரசியலுக்குள்ளே வராரு. நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்யலாம்ல, உண்மையாக நேர்மையாக மக்களுக்கு சேவை செய்யலாம்ல. அரசியலுக்கு வந்திருக்காருன்னா என்னத்துக்கு? இது உண்மையிலே நேர்மையை செய்வதற்காக. அப்படி நேர்மையாக உண்மையாக செய்ய வேண்டியிருந்தால் நாங்கள் 17 ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கோம், மேலே மோடி இருக்காரு பார்த்துக்கிடுவார், நீ துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிக்கிட்டு வா அப்படின்ட்டு சொன்னவர் தானே அண்ணாமலை? இதெல்லாம் ஒரு வெறித்தனமான பேச்சு, அநாகரிகத்தை ஊட்டக்கூடிய பேச்சு, வன்முறையை விதைக்கக்கூடிய பேச்சு தானே. அப்படிப்பட்டவர் எப்படி நாட்டுடைய வளர்ச்சிக்காக பாடுபட முடியும்? மோடியின் வழியில் வந்தவர் தானே. மோடியே குறை சொல்லக்கூடிய, மோடியை எதிர்த்து பேசியவர் என்று, அன்று எதிர்த்து பேசியவர் என்று இப்போ சொல்லிக்கலாம்.